ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcomes to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நான்வெஜ் லாகில் பார்க்க போகிறது ஃபிஷ் பார்க்க போகிறோம். பாருங்கள், நேற்று நம்ம வாங்கினது வந்து கிளி ஃபிஷ்ஷு, இன்றைக்கி வந்து பெரிய ஊலா ஃபிஷ்ஷு. ஃபிஷ் இன்றைக்கி நல்லா கிடச்சிது, பெருசாக இருந்தது, நல்லா வாங்கிட்டேன். இது வந்து அதோட ஹெட்டு ஃபுல்லாகவே, ஹெட்டு வால் அது ஃபுல்லாகவே குழம்புக்கு எடுத்து வச்சிட்டேன். இது வந்து அந்த துண்டம், அந்த பீசஸ்லாம் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள் ஃப்ளஷ் எப்படி இருக்குன்னு. இது வந்து புளி ஊற வச்சுருக்கேன் குழம்புக்கு. மிக்சி ஜாரில் வந்து குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு, கொஞ்சம் வெங்காயம், அதாவது வெங்காயம்னா ஒரு க அரை கைப்பிடி, ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. இதில் மிளகாய் பொடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் புளிக்குழம்பு பொடி போடுங்க, கொஞ்சம் வாசனைக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம குழம்பு வச்சு குழம்புக்காக யூஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கம் பாருங்கள், நம்ம குழம்புக்கு தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி மசாலாலாம் போட்டு நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக வந்து குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். Okay, bye.